அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் எழுபத்தி ஏழாவது பாடல் பகை அச்சம் நீங்க. பைரவி பஞ்சமி பாசாங்குஷை பஞ்சபாணி வஞ்சர் உயிரவி உண்ணும் உயர் சண்டிக்காளி ஒளிரும் கலா வைரவி மண்டலி மாலினி சோலி வராகி என்றே செய்ரவி நான்மறை சேர்த்திருநாமங்கள் செப்புவரே. பாடலின் பொருள்: ஏ அபிராமி, உன்னை பைரவர் வணங்கக்கூடிய பைரவி, பஞ்சமி பாசத்தையும் அங்குசத்தையும் உடைய பாசாங்குஷை, ஐவகை மலர் அம்புகளை உடைய பஞ்சபாணி, வஞ்சகரின் உயிரை மாய்த்து அவர்கள் இரத்தத்தை குடிக்கின்ற மேலான சண்டி மகாகாளி, ஒளி வீசும் கலை பொருந்திய பைரவி, சூரிய சந்திர மண்டலத்தில் உள்ளோருக்கு மண்டலி, சூலத்தை உடைய சூலி, உலகளந்த வராகி என்றெல்லாம் அடியார் பல்வேறு நாமங்களை சொல்லி வணங்குவர். குற்றமற்ற வேதங்களிலும் நின் திருநாமங்கள் இவ்வாறு கூறப்படுகின்றன. அதையே அடியார்கள் மீண்டும் மீண்டும் சொல்லி வாழ்த்தி வணங்கி வழிபடுகின்றனர். திருச்சிற்றம்பலம்.